வணக்கம் D P K talks. John Jerome super singer season டென்னோட title வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பல இடங்களுக்கும் இப்போது ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போயிட்டுருக்கிறாரு. குறிப்பாக அவர் படித்த ஸ்கூல், காலேஜ், கிராமம் இப்படி எல்லா இடத்துக்குமே இவர் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில் ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு போனப்போ ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பா துரைராஜ் அவங்களோட ஜான் ஜெரோம் அவர் போயிருந்தார். அப்போது ஜான் ஜெரோம் அவங்களோட கையாலேயே ஃபேமிலி ஸ்டாருன்ற ஒரு விருதை அவங்களோட அப்பா துரைராஜ் அவர்களுக்கு கொடுத்துருக்காரு ஜான் ஜெரோம் அவர்கள். அந்த விருதை தன்னோட மகன் கையிலேயே அவர் வாங்கினது ரொம்பவும் பெருமையாக அவர் வாங்கிக்கிட்டாரு. இதே போல் ஜான் ஜெரோம் அவர்கள் இப்போது ரீசண்டாக தேவா சார் அவங்களோட ஷோவில் கலந்துருக்காரு. அப்போது முன்னாள் சூப்பர் சிங்கர் ஜூனியரான மேக்னா அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படமும் இப்போது ஷேர் பண்ணியிருக்காரு ஜான் ஜெரோம் அவர்கள். மேக்னா, ஜான் ஜெரோம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஜான் ஜெரோம் அவர்களுக்கு விஜய் ஆண்டனி அவர்கள் முன்னாடியே வாய்ப்பு தரதா சொல்லியிருந்தார். சினிமாவில் கூடிய விரைவில் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நாங்கள் dpk talk சார்பாக ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.